அல்லாஹ் ஒரு வாயை தந்து ரெண்டு காதை தந்திருக்கிறான். அப்படின்னா வாயால கொஞ்சம் பேசுங்க, காதால மிச்சம் கூடுதலா கேளுங்க. ஆனா நாங்க கேட்கறது குறவு, பேசுறது கூட. எங்கட வீடுகள் உள்ள மனைவிமார்கள்ட்ட நாங்க கொஞ்சமா பேசி அதிகமாக அவங்க பேசுறத காதால கேட்டோம்டா பாதி பிரச்சனைகள் குறைந்து விடும். நல்ல வேலை எங்கட பேச்சு அவர்கள் கேட்கிற மாதிரி நாங்களும் அவர்களுடைய பேச்சை கேட்கணும். இவ எனக்கு சரியே வராது, இத்தனை வருஷமா நான் பார்த்தேன், நான் சொல்கின்ற பேச்சை கேட்கிறாள் இல்ல, நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் எங்களுக்கு இந்த வாழ்க்கை சரி வராது, எப்பயோ நான் சொல்லிவிட்டேன் எங்களுக்கு இது ஃபிட் ஆகாது என்று சொல்லி ஒட்டுமொத்தமா குறைகளை சொல்லி ஒதுக்கி விடாதீங்க. இன் கரிஹ மின்ஹா குலுகன் ரதிய மின்ஹா குலுகன் ஆகர். நீங்க ஒன்று ரெண்டு குணங்களை வெறுக்கிறீங்க, ஆனால் நீங்கள் திருப்தி அடைகிற எத்தனையோ குணங்கள் அந்த பெண்ணிடத்துல இருக்கும். ஆனால் அது உங்களோட கண்களுக்கு விளங்காது. சில வேளை ஷைத்தான் அவைகளை மறைத்து விடுவான். அதனால தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுக்கென்றும் சில உரிமைகள் இருக்கின்றது. ஒரு முஃமினான பெண்ணை குறை சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி தள்ளிவிட வேண்டாம். உள்ளத்தால் அவர்களை திருப்தி அடைய விட்டோமா? உள்ளத்தால உண்மையிலேயே அவர்கள் நம்மின் மூலமாக திருப்தி அடைந்து விட்டார்களா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பல விடயங்களை சஹாபாக்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தி சொல்வார்கள். லா யஃப்ரகு முஃமினுன் முஃமினா, ஒரு முஃமினான ஆண் அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை மாத்திரம் நாம் பார்க்காமல் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து விட்டோமா? என்னுடைய பேச்ச சரியா கேட்கிறாங்க இல்ல, நினைச்ச மாதிரி வாழ்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதே மாதிரி பெண்களையும் நாங்கள் எடுத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கும் சில விருப்பங்கள், அவர்களுக்கும் சில சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். உடல் ரீதியான தேவை மாத்திரமல்ல, உடை ரீதியான நகை ரீதியான தேவை மாத்திரமல்ல, இவைகள் அனைத்தை விடவும் அந்த பெண்கள் கல்பால உள்ளத்தால அவர்கள் திருப்தி அடைந்து விட்டார்களா? உள்ளத்தால் அவர்களை நாம் சந்தோஷமாக ஆக்கிவிட்டோமா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதுதான் ஆக முக்கியம். நாமும் சில விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும், அவர்களும் சில விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டும். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை போன்று அவர்களுக்கு சில உரிமைகளும் இருக்குகின்றன. குர்ஆன்ல அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகின்றான், வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப். அந்த பெண்மணிகளுக்கு சில கடமைகள் இருப்பதை போன்று அவர்களுக்கு சில உரிமைகளும் இருக்குகின்றன. எங்களை மதிக்கல்ல, நம்முடைய பேச்சுகளை கேட்கல்ல, நான் சொன்ன வேலையை செய்யாம வேறு வேலையை செய்திருக்கிறார்கள், நான் போட்டிருக்கிற கோட்டை தாண்டி விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் அவனுடைய விதியில தக்தீரில யாருக்கு யாரை ஜோடியாக நிர்ணயித்தானோ அதை பொருந்திக் கொள்வது தான் மூமினுக்குள்ள ஒரு அழகான பண்பு. நபியுடைய மிக தெளிவான ஹதீஸ், வர்த பிமா கஸமல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு எதை பங்கு வைத்தானோ அதை பொருந்திக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ் உங்களுக்கு என்று எதை நிர்ணயித்தானோ அதை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல கூறியிருக்கிறார்கள். அதனால ஆண்களுக்கும் சில கடமைகள், உரிமைகள், பெண்களுக்கும் சில கடமைகள், உரிமைகள். இரண்டு பேர்களுமே தன்னுடைய கடமைகளையும் உரிமைகளையும் அடிக்கடி ஞாபகப்படுத்தணும். ஆனால் இன்றைக்கு இல்லற வாழ்க்கையில பிரச்சனை வருவதற்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன? நாங்க பார்க்கிறது எங்களுக்கு செய்ய வேண்டியது அவங்க செய்யல. மனைவிமார்கள் அல்லது மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் அமைய மாட்டார்கள். அந்த நேரத்தில் ஷைத்தான் வந்து அவளுடன் விளையாட ஆரம்பிப்பான். உங்களை விட எனக்கு என்ன குறைவு? நான் தான் படித்திருக்கிறேன், எனக்கு தேவையான சம்பாதிக்கலாம், எனக்கு தேவையான நான் தனியா நின்று என்னுடைய பிள்ளை குட்டிகளை வளர்க்கலாம் என்ற எண்ணங்களை எல்லாம் ஷைத்தான் போடுவான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நாம் எல்லோரும் நினைத்த மாதிரி நம்முடைய சில பேர படிப்பு அறிவுட கணவனை விட மனைவி கூடுதலாக படித்திருப்பாள். மனைவி நினைத்த மாதிரி கணவன் அமைய மாட்டாள். ரெண்டு பேர்களும் நினைத்த மாதிரி அவர்களுக்கு ஜோடி அமைந்து விட்டது என்றால் அது உலக வாழ்க்கையாக இருக்காது, அது சொர்க்கமா தான் இருக்கும். சொர்க்கத்துல தான் நாங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும். நாங்க எதை விரும்புகின்றோமோ அது அவைகள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் உலக வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் கவலையும் மாறி மாறி வரும். நாங்கள் விரும்பியது கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், விரும்பாதது நடந்தால் அந்த நேரத்தில் பொறுமையுடன் இருந்து இஸ்லாம் எங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன வழிகாட்டுகின்றது என்று அந்த வழிகாட்டுதலை பார்த்து அந்த கணவனும் மனைவியும் வாழ ஆரம்பித்தால் அந்த அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு இஸ்லாமிய சூழல் கிடைக்கும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால அல்லாஹ் ஆண்களுக்குள்ள உரிமைகளை பற்றியும் பேசியிருக்கிறான், பெண்களுக்குள்ள உரிமைகளை பற்றியும் பேசியிருக்கிறான். ஆண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பெண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இவ்விரண்டை பற்றியும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விரிவாக பல கட்டங்களில் பேசியிருக்கிறார்கள். அதனால தான் குர்ஆனிலேயும் அல்லாஹ் கூறுகின்றான், வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப் வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப் ஃபஇன் கரிஹ்துமூஹுன் ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வயஜஅல அல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா. அந்த மனைவிமார்களுடன் நல்ல முறையில நீங்கள் வாழுங்கள், இல்லற வாழ்க்கையில அவர்களுடன் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் நீங்கள் வெறுக்கக்கூடிய அந்த விடயத்தில் பல கயிறுகளை, நலவுகளை அல்லாஹ் வைத்திருப்பான். நாங்கள் நினைத்த குடும்பத்தில் எங்களுக்கு சம்பந்தம் கிடைக்கல, ஆனால் அதை விட சிறந்த ஒரு குடும்பத்தில் அல்லாஹ் சம்பந்தத்தை தந்திருப்பான். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி படிப்பு இல்ல, ஆனால் படிப்பு இருப்பவர்களை விட நல்ல வழிபட்டு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை அந்த பெண்களிடம் இருக்கும். வசதி குறைவாக இருக்கும், ஆனால் கட்டுப்பட்ட தன்மை நிறைவாக இருக்கும். சில வேளை வசதி கூடுதலாக இருக்கும், ஆனால் கட்டுப்பட்ட தன்மை குறைவாக இருக்கும்.